ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு முக்கியமான கோவிலுக்கு தான் போனோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புண்ணிய ஸ்தலம் கூட. பார்த்திங்கன்னா இது எங்கே இருக்குது என்னங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எந்த கோவிலுக்கு போனோங்கிறதும் நம்ம பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட தெற்கு கோபுர வாசல். நாங்கள் தெற்கு கோபுர வாசல் வழியால் தான் போனோம். இந்த வீடியோ என்றைக்கு எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் சாட்டர்டே தான். சாட்டர்டே அன்னைக்கு பிரதோஷமும் கூட. அன்னைக்கு தான் இந்த வீடியோ எடுத்தோம். ரொம்ப விசேஷமான ஒரு நாள் கூட அன்னைக்கு. சரி வாங்க நம்ம உள்ளே போகலாம். உள்ளே எப்படி இருக்குங்கிறதையும் காட்டுறோம் பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா தூணெல்லாம் ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக இருக்கும். மோஸ்ட்லி நீங்கள் பார்த்ததுமே நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சிருந்திருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிருப்பீங்க. போகாத நீங்கள் கூட நீங்கள் போயிட்டு வாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கோவில் கூட. எல்லாருமே போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோவில். அது என்ன கோவிலுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். கோயில் உள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கடை நிறைய இருந்துச்சு. அந்த உள்ளே பார்த்தீங்கன்னா பொம்மை, சங்கு எல்லாமே இருந்துச்சு. இது எந்த ஊர் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ராமேஸ்வரம் தான் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பராக இருக்கும். ராமநாத சுவாமி கோவில் தான். அந்த கோவிலுக்கு யாரும் போகலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு கோவிலும் கூட. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சது தான். தெரியாதவங்க, பார்க்காதவங்க, இல்லை போகாதவங்க கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களால் எப்போ முடியுது, இந்த லீவு டைமாக இருந்தாலும் சரி, இல்லை எப்போ முடியுதோ அப்போல்லாம் போயிட்டு வாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கோவில் கூட. ஏன்னா இது புண்ணிய ஸ்தலம் கூட. நம்ம தமிழ்நாட்டிலேயே அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் போன டைம்லாம் போனப்போ என்ட்ரன்ஸ்லேயே தான் கடை மட்டும் இருக்கும் அந்த உள்ளுக்குள்ளேயே. இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் உள்ளே அந்த தூண் ரெண்டு சைடும் இருக்குல்ல, அந்த உள்ளுக்குள்ளே ரொம்ப தூரம் தான் போகணும்னா அந்த ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா இப்போ கடையெல்லாம் நிறைய அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க உள்ளே வைக்கிறதுக்கு. இந்த கோவிலில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 கோபுர வாசலுமே சரி, என்ட்ரன்ஸ்லேருந்து அந்த உள்ளே நம்ம சாமி பார்க்க போகிற இடம் வரையும் பார்த்தீங்கன்னா தூணு ரெண்டுமே ரெண்டு சைடுமே ஒரே மாதிரியாக தான் இருக்கும். வேறு இதில் எந்த மாற்றமும் இருக்காது. பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம மற்ற கோவிலெல்லாம் போனால் ஒவ்வொரு விதமாக தூண் இருக்கும், ஒவ்வொரு விதமாக நிறைய சிலைகள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே தூண் வந்து ஒரே மாதிரியாக ஒன்று பார்த்த மாதிரி அப்படியே அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு யாராக இருந்தாலும் போயிட்டு வாங்க. அந்த வீடியோ பார்க்குறவங்க பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது எனக்கு இதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், அந்த தூணை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங். அங்கே பாருங்கள், அப்படியே குகை மாதிரி தெரியும் பார்த்தீங்கன்னா. அப்படியே நீங்கள் அதாவது என்ட்ரன்ஸில் நின்றுக்கிட்டு நீங்கள் எண்டு வரையும் அந்த இடத்துலையே நின்று பார்த்தீங்கன்னா அந்த தூணெல்லாம் பார்க்கும்போது நமக்கு உள்ளே என்னமோ சுரங்க பாதை அப்படியே குகைக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். பார்க்குறதுக்கே அப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக போயிட்டு வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் உள்ளேருந்து யானையும் வந்துச்சு. சரி, நான் அதை ஒரு வீடியோ எடுத்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமியும் வந்து ரிஷப வாகனத்தில் சாமி வந்தது. வீடியோவில் வர்றதுக்காக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாமி அந்த டைம் கரெக்டாக வந்துச்சு பார்த்தீங்கன்னா. அதான் ஏன்னா அன்றைக்கி வந்து பிரதோஷம்னு சொன்னேன்ல, அன்றைக்கி பிரதோஷங்கிறதுனால அங்கே வந்து ராமநாத சுவாமியில் ராமேஸ்வரம்ல, அதனால் ராமரும் ஈஸ்வரரும் சேர்ந்த இடம் தான் அந்த இடம். கரெக்டாக நாங்கள் கோயில் உள்ளே போனோம், சாமியும் வந்தாங்க. அப்புறம் அங்கேயே வந்து பூஜை கொஞ்சம் நேரம் பண்ணினாங்க, தீபாராதனையெல்லாம் காட்டினாங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று பூஜை சாமி கும்பிட்டுட்டு பூஜை பண்ணாத சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் உள்ளே வந்து சாமி பார்க்கறதுக்காக உள்ளே போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் வந்து சாமியை பார்த்துட்டு ஆட்டாவில் போக போகிறோம். அந்த
इधर तो व्हीकल है ही नहीं, बट उधर से भी आते समय ऐसे कुछ कर रखा है शायद वन वे टाइम।
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நாங்கள் சூப்பராக சாமி தரிசனம் பார்த்துட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம் கோவிலேருந்து. இந்த கோவிலுக்கு போகாத நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.